ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கங்க.
ஐயா நம்ம ஊர் பேர் சொல்லுங்க ஐயா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலத்து பக்கத்தில் இருசா கொண்டம்புதூருங்க.
ஐயா நம்ம பேருங்க ஐயா?
சக்திகுமாருங்க.
சக்திகுமார்.
ஆமாங்க.
மொத்தம் எத்தனை மாடுங்க இன்னைக்கு சேல்ஸுக்கு?
ஒரு சென மாடு, ஒரு கைக்கிற மாடு, ரெண்டு மாடு இருக்குதுங்க.
மொத்தம் ரெண்டு மாடுங்க.
ஆமாங்க.
இந்த மாடு வந்து சென மாடுங்களா?
இது சென மாடுங்க. ரெண்டாவது ஈத்து, 6 பல்லுங்க.
சரிங்க.
6 பல்லு, சுழி சுத்தமான மாடு.
சரிங்க ஐயா.
வந்து கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 15 நாள் டைம் இருக்குதுங்க.
சரிங்க. மாடு நல்ல வளர்ப்புங்க.
நல்ல வளர்ப்புங்க. மாடு நல்லா கொழு கொழுன்னு இருக்கும். நல்ல குணம்.
சரிங்க.
நல்ல ஆம்பளைங்க பொம்பளைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
கொஞ்சம் கூட உடச்சலே இல்லைங்க.
அதெல்லாம் அந்த எந்த பிரச்சனையும் கிடையாது. குணத்தில் அருமையாக இருக்கும்.
சரிங்க.
பாருங்களா, குணத்தெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரிங்க.
யார் வேணாலும் பால் கறந்துக்கலாம்.
ம் ம்
இன்னும் ஒரு 15 நாள்லேருந்து 20 நாளைக்கு உள்ள கண்ணு இறங்கிற. இன்னும் ஒரு 20 நாள் வச்சுக்கோங்களேன்.
ஐயா இப்போ இதோட பல்லுங்க ஐயா?
பல்லு 6 பல்லு தாங்க. ரெண்டாவது ஈத்து.
6 பல்லு, ரெண்டாவது ஈத்து.
இன்னும் மடித்தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
சரிங்க.
காம்பெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
படா.
ஐயா இப்போ இந்த மாடு தலையத்தில் எவ்வளோங்க ஐயா பால் கறந்தது?
தலையத்துல வந்து ரெண்டு வேளைக்கும் 6 5 11 கறந்ததுங்க. லோக்கல்லே வாங்கினது தாங்க.
சரிங்க.
இது ரெண்டாவது ஈத்துங்கிறதுனால ஒரு 12 லிட்டர் கேரண்டியாகவே கொடுக்கலாம்.
சரிங்க.
ஆனால் இன்னும் 15லேருந்து 20 நாளைக்குள்ள கண்ணு இறங்கிருங்க.
கண்ணு போட்டுருங்க.
உடனே எல்லாம் கறவைக்கு ஆகாது. 15 நாளைக்கு மேலே, 20 நாளைக்குள்ள.
சரிங்க ஐயா. இப்போ இந்த மாட்டோட விலை எவ்வளோங்க ஐயா சொல்கிறீங்க?
இந்த மாட்டோட விலை வந்து 53,000 சொல்லியிருக்கிறேங்க.
53,000.
ஆமாங்க. அதனால வந்து இது வந்து பழைய விலையா இருந்தால் 60,000 சொல்லி கொடுக்கலாங்க.
சரிங்க. ஆமாங்க.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் விலை கொஞ்சம் மார்க்கெட் கம்மியாக தான் இருக்குது.
சரிங்க.
அதனால கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறேங்க.
53,000 சொல்லிருக்குது.
ஆமாம் ஆமாம், ரொம்ப வித்தியாசம் வராதுங்க. இதை கொஞ்சம் முன்ன பண்ண அனுசரித்து கொடுக்கலாங்க.
சரிங்க ஐயா.
வேணுங்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா இது மாதிரி சொல்லிக்கலாங்க.
சரிங்க.
ஆ.
சுழி சுத்தமான மாடுங்க.
சுழி சுத்தங்க. அதெல்லாம் சொல்லிலாம் தவிர ஒரே சுழி தான்.
சரிங்க.
உங்கள் நெத்திலையும் ஒரே சுழி தான் கரெக்டாக இருக்கு. இருமா இருமா இருமா. இதா பாருங்க, ரெண்டு கண்ணுக்கு சென்டர்லேயே இருக்குது பாருங்க.
சரிங்க.
ஒரே சுழி தான்.
ம் ம் ம்.
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். பாய்ச்சல இந்த மாதிரி காலை தூக்குறது அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க.
சரிங்க. ம் ம்.
மடியெல்லாம் கை வைக்கிறது நல்லா அருமையாக இருக்கும் பாருங்க. கவுத்தி விட்டாச்சு.
சரிங்க.
பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம் ம்.
காம்பெல்லாம் அருமையான காம்பு.
சரிங்க.
நல்லா ரோஸ் காம்பில்.
ம்.
இன்னும் மடித்தோல்லாம் இன்னும் ஃபுல்லாக வருங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு 20 நாள் டைம் ஆகக்குள்ள மடி ஃபுல்லாக வரும்.
சரிங்க.
ம்.
அப்படியே ஓட்டி காட்டுங்க.
பட படம் பட. கரெக்டான மாடு தான். ரொம்ப ஹைட்டும் இல்லை, கூல மாடும் இல்லை.
சரிங்க.
ஓரளவுக்கு மீடியமான மாடு தான்.
ம் ம்.
ஆனால் மாட்டில் நல்ல சுத்தமான மாடு.
சரிங்க
ம்.
ஐயா. இந்த மாடு கை கறவைங்களா?
கைக்கிறவங்க.
சரிங்க.
3 ஈத்து கண்ணு போட்டதுங்க.
சரிங்க.
இப்போ இது நாலாவது ஈத்துங்க. ஊசி போட்டிருக்குது.
சரிங்க.
அது செனை இருக்குமா இல்லையாங்கிறது சொல்ல முடியாதுங்க. ஊசி போட்டு 20 நாள் தான் ஆகுதுங்க.
சரிங்க. ஐயா இப்போ இந்த மாடு வியாபார மாடுங்களா, உங்கள் வீட்டில் இருந்ததுங்களா?
வீட்டில் இருந்த மாடு தாங்க.
வீட்டில் இருந்த மாடு.
இருந்தது தான். இருந்ததுன்னா இப்போ நம்ம வாங்கி ஒரு 4 மாதம் ஆச்சு.
சரிங்க.
4 மாதம் ஆச்சுங்க. இப்போ தான் பருவத்துக்கே வந்துச்சு.
சரிங்க.
கறவை வந்து 12-13 லிட்டர் கறவை வந்துட்டு இருந்துச்சு.
சரிங்க.
இப்போ வந்து கறவை வந்து ரெண்டு வேளையும் சேர்த்து ஒரு 5-6 லிட்டர் தான் வருதுங்க.
இப்போ வந்து 5-6 லிட்டர் வந்துட்டு இருக்குது.
ஆமாம், இப்போ நம்மகிட்ட வந்து பராமரிப்பு சரியில்லைங்க.
சரிங்க.
நாம் வியாபாரத்துக்கு போயிடறோம், மாடு பார்த்துக்க ஆள் இல்லை.
சரிங்க.
ஒரே சுழி தான், அசவு சுழி மட்டும் இருக்குங்க.
சரிங்க.
அசவு சுழி ஒன்று இருக்குங்க.
மாடு நல்ல எலும்பு கணங்க.
ஆமாங்க.
சரிங்க.
அப்புறம் மாட்டில் வந்து மற்றது எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க.
கலர் சட்டை நல்லா அருமையாக இருக்குதுங்க.
நல்லா இதெல்லாம் 1 லட்ச ரூபாய்க்கு சென்னையில் விற்ற மாடு தாங்க.
சரிங்க.
இப்போ கொஞ்சம் நிலவரம் என்ன பண்ண இருக்குது.
ம் ம்.
அதனால் அந்த கைக்கரை இருந்தாலும் நம்ம இந்த கைக்கரைக்கு தகுந்த விலை தான் சொல்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் அதிகமெல்லாம் சொல்லிங்க.
சரிங்க. சரிங்கய்யா.
37,000 நாங்கள் சொல்லிருக்கிறோங்க.
37,000.
ஆமாங்க.
சரிங்க.
இதே மாடு வந்து பழைய நிலவரம் இருந்துச்சுன்னா 45,000 சொல்லி கொடுக்கலாம்.
கண்டிப்பாங்க.
இரா இரா ஏன்டா மாடு நல்லா கலர்ல அருமையான கலருங்க.
சரிங்க ஐயா.
செவல வெள்ளையில்.
இப்போ இதோட ரேட் வந்து 37,000. இது சரிங்க.
ஆமாங்க, காம்பெலாம் சூப்பராக இருக்கும் கறக்கிறதுக்கு. யார் வேணாலும் கறந்துக்கலாம்.
ம் ம்.
காலையில் 3 லிட்டரு, சாயங்காலம் ஒரு 2.5 லிட்டரு, 5.5 லிட்டரு கன்ஃபார்மாக இருக்குதுங்க.
சரிங்க.
ஆ பால் நம்ம எச்சா சொல்லணுங்கிறதுல வர்ற பால் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லைங்க.
செனை ஊசி போட்டு எவ்வளோ நாளுங்க ஐயா ஆகுது?
20 நாள் தான் ஆகுதுங்க.
20 நாள் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க.
ஆ வரேன்.
அப்படியே ஓட்டி காட்டுங்க ஐயா. மாடு நல்ல வெயிட்டுங்க.
நல்லா வெயிட்டுங்க.
சரிங்க.
ஏய் தென்னை மேலே பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா மாடுங்க. இந்த மாடு 1 லட்ச ரூபாய்க்கு விற்கும்.
சரிங்கய்யா.
நல்ல கலரு.
இந்த மாடெலாம் இளங்கறவையில் எவ்வளோங்க ஐயா கறவை வரும்?
இளங்கரையில் ஒரு 20 லிட்டருக்கு முன்ன பண்ண கறவை வருங்க.
சரிங்க.
ம் பாருங்க, இது மாடு நல்லா ஹைட்டு காட்டிக்கலாம்.
சரிங்க.
ஓ ஓ இரு இரு. அப்படின்னு ஓ இது பாருங்க, மாடு என் கழுத்து மட்டத்துக்கே இருக்குங்க.
ஆமாங்க.
ம் இருப்பேன். மாடு கலர் பேச்சில் நல்ல மாடுங்க.
சரிங்க.
ம் ஹெச்எப் மாடு வாங்குறது இது வாங்கிக்கலாம்.
இந்த மாதிரியான கலர் தான் நிறையா வந்து லைக் பண்ணி வாங்குறாங்க.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி மாடு கிடைக்கிறதுல அதிகம் கிடைச்சா இது வந்து பேட்டேஷன் நல்லா வருங்க.
ஆமாங்க. சரிங்க.
இந்த மாடோட பால் வந்து 40 ரூபா வருதுங்க ரேட்டு.
ம் ம்.
சரி, தண்ணி தேவனத்துக்கு அப்படிதான்.
சரிங்கய்யா.
ம் அது இது மாதிரி நாய் பொல்லி அப்படி.